ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. இந்த பெரிய நெல்லிக்காவில் துவையல் செய்யலாம் வாங்க. ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போது அதிலேயே ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேன்லேயே ஒரு 7-8 காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா வறுத்து அதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேன்லேயே பொடியாக நறுக்கின நெல்லிக்காய், 4-5 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போது கொஞ்சம் நல்லெண்ணெயும் இதில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கணும். இப்போது வதக்கின எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வைத்து ஒரு 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கணும். நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை நல்லா பொரிச்சதும் இப்போ அரைச்சி வச்ச நெல்லிக்காவையும் அதில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயப்பொடி சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்தால் சுவையான நெல்லிக்காய் துவையல் ரெடி. இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.